Mahanadhi சீரியலில் இன்னும் எபிசோடில் நம்ம vijay kaveri யை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதுக்காக வந்து நம்ம nivin ஐ கூட ஃபோன் பண்ணி வர சொன்னார். சரி, kaveri யை பற்றி கேள்வி கேட்பாரு அப்படின்னு நினச்சிங்கன்னா எதுவுமே கேட்கவே இல்லைங்க. மாறா nivin ஐ பற்றி தான் கேள்வி கேட்குறாரு. nivin எதுக்காக நம்மளை கூப்பிட்டாரு, ஆனால் என்ன பேசுகிறாரு அப்படின்னு தெரியாமல் குழம்பி போயிட்டு திரும்பி போயிடுறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் நம்ம kumaran ஐ தான் வந்து மீட் பண்ணுறாப்புல vijay. ஸோ kumaranகிட்டையும் விஷயத்தை சொல்லாமல் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் kaveri க்கு ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு இருக்கேன், அதுக்காக kaveri யோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடலாம்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லி kaveri யோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கே இருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்பொழுது ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸு தான் சென்னையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பரை கொடுக்குறாங்க. ஸோ நம்ம vijayும் அந்த நம்பரை வாங்கிக்கிட்டு நேராக kaveri யோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போய் கேட்குறாங்க. ஸோ அவங்கக்கிட்டனாச்சும் உண்மையை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்னதாக எங்களுக்குள்ள ஒரு ஆர்கியூமெண்ட்டு, அதுக்காக சொல்லிக்காமல் kaveri வீட்டை விட்டு கிளம்பிட்டா, ஸோ அவ இங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லை இல்லை kaveri ஃபஸ்ட் டைம் சென்னை வர்றப்ப எங்கள் வீட்டில் தான் வந்து அவங்க ஃபேமிலியே தங்குனுச்சு, அதுக்கப்புறம் இங்கே வர்றதே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ kaveri எனக்கு தெரிஞ்சு கொடைக்கானலுக்கு தான் போயிருப்பா, கொடைக்கானலில் தான் kaveri க்கு நிறையா ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அதனால் கொடைக்கானலுக்கு போயிருப்பா, நான் வேணா அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து தாத்தாவும் நம்ம vijayக்கு கரெக்டாக ஃபோன் பண்ணுறாரு. ஸோ நம்ம vijayும் நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. அதே டைமில் இங்கே வீட்லேயும் வந்து kaveri யை தே காணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் நம்ம vijayோட சித்தியும் தேட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொடைக்கானல் போயிட்டாங்க அப்படின்னு உண்மையை மறைச்சி வேற மாதிரி சொல்லிடுறாரு. நம்ம vijayும் வந்து ஃபீலிங்கோட கொடைக்கானலுக்கு புறப்பட்டாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.